என்ன பேர் வச்சு போறது?
பெண்ணாக போகும் காலத்திலே வினோதனையாக அரக்கனின் கருவம்.
பெண்ணான விரோதினாக அழகுயா.
அப்படி நாரதர் விதத்தரக்கன் நாரதரை பார்த்து, நாரதன் அறியாமல் அடிவுதண்டமா அடித்து விடும், அடிதாளாது எப்போ நாரதன் பார்க்காம அடித்து விட்டாயோ, ஆண்மை குன்றின் ஒரு பெண்ணாக போக்கிறது சாபத்தை கொடுக்கவும் விதத்தரக்கன் இது ஒரு பெண்ணாக மாறி வினோதனியாக தற்பார் நாடி வருகிறார்.
தேவி திருசூலி மணியடி நான் மகிழ்ச்சியோடு கண்டேன், மகிழ்ச்சியோடு கண்டேன்.
நல்லா சந்திரா என்ன?
ஏய் நாகராஜா, இது என்ன ஊரு?
ஓ ரொம்ப தொலைவு திருவனந்தபுரம் பக்கம்.
இது திருவந்திபுரமா? இதா என்னடா ரொம்ப மெல்லிசா இருக்கு
ஆமாடா, வெச்சா இருக்கிறதால சீப்பு கூத்துனி அரைக்கும்.
இது.
இது கொஞ்சம் அடித்தாங்க பாத்தியா, மெலிசா இருக்கிறதால அடித்தாங்க.
ஏய், அது முதல்ல லேசா காட்டுச்சு சூத்தா, இது பப்ளிக்லயே காட்டுதுடா.
ஐயா கூச்சமா இருக்கு.
ஓங்கரியில கூடமா.
வியாபாரம் ஓடல. அவன் என்ன நினைச்சுக்கிறான்? வாய் ஏத்துங்க தம்பிய. ஏன் கண்டலாட்டு இண்டு இடுக்கல சந்திர பொந்திர பாத்தியா இல்ல அந்த தேவடா பையன் என்ன கேக்குற பாத்தியா?
நீ பேசாம இருக்காடி, நீ மாத்தி முடியா பக்கம் வாடி மிச்சிடும் முடிச்சு வந்து.
ஏன் தெரியுமா கேக்குற அவனை என்ன பாத்தியா?
நீ பேசாம இருக்கா. நீ ஏன் அவனு தட்டி
வாழை ஏத்துற
நீ போடா, நீ போடா.
அது வாபி
என்ன பண்ற நீ?
அடிச்சு விட்டா
சேம்பிளா புடிச்சு அமுக்குற பெரிய மனுஷன் நீ. போ.
ஒண்ணு பேர் பிள்ளைங்க பையனுக்கு தான் எனக்கு.
இவன் பதமா அமுக்குற மாதிரி அமுக்கிட்டு போமா நீ.
லேசா லேசா
லேசா நீ போ. இதுக்குன்னு மெனக்கிட்டு நிக்கிறீங்களா?
சரி, குட் நைட்.
போ.
ஏண்டா கடலாட்ட இந்த இருக்கிற சந்திர பொந்திர வாய்க்கால வரப்புல தோப்புல தோப்புல முதிர் தோப்பு மாந்தோப்பு சவு தோப்பு புளிய தோப்பு ஆ தோப்பு இழுப்பு தோப்பு மரம் தோப்பு மூங்கில் தோப்பு கொய்யாப்பழம் தோப்பு சப்பாட்டை தோப்பு வா தோப்பு அந்த மாதிரி ஆத்தங்களை குளத்தங்களை ஏரிக்கார வந்து எங்களை பார்த்துக்கலாம்.
என்னம்மா,
பழகிடுவாங்க.
ஏற்ற வாயில
இங்க இருக்கிற தோப்பு ஒரு தோப்பு கூட இதுக்கு தெரியாத தோப்பே இல்லை.
அதை விட சப்பி விட்டா தோப்பு தான் பிடிக்கும் எனக்கு.
எவனா வருவாடா? கறி வித்தவ வருவாடா? எவ்வளவு ஜடம் போட்டுட்டு ஜடம் நிறைய பூ வச்சுட்டு வருவாள்.
ஆமா,
முன்ன வந்தா பாரு, குட்டி சத்தனை கீழே கட்டி தொங்க விட்டுக்கின்னு அந்த மாதிரி 50 250 மூட்டை மாதிரி அந்த மாதிரி எவ்வளவு பார்த்து பேசுறா?
அவதான்
சும்மா தான்
என்ன பண்ண போற?
பாத்தியாடா நொறுக்க போறேன்.
ஏன்னா அவன்கிட்ட பேச அந்த வார்த்தையெல்லாம் எவ்வளவு அமரம் வருவோம் கொண்டை போட்டுக்கிட்டு கொண்டை நிறைய பூ வச்சு வருவாங்களா?
ஆனா பொம்மினட்டி கொண்டையில போய்க்காத எதிரடா வைப்பா.
மண்டையிலடா பொம்மாளா ஓழி மண்டை மண்டை மண்டை
சொல்லுங்க பெரியவங்களே.
அப்புறம் அது யாருக்குமே தெரியாத மண்டையில வைக்கிறது.
மண்டை இங்க இருந்து இப்படியே வளைச்சு இங்க போறது கொண்ட.
வெக்கமா இருக்குன்ற என்னடா உன் கருகமா கேக்குறேன்.
ஆமா,
இந்த முன்னாடி சிவா இருக்கிற மாதிரி சிவா இருக்கிற
அவ வந்தவ பூரா கறி வித்தவ
ஏய் சின்ன பொண்ணுடா நானு.
கொய்யாப்பழம்
நீ தானே?
ஆமாண்டா,
ஆமா, கிளாஸை வச்சுட்டு அண்டா வச்சுக்கிட்டு போடுது.
எட்டி வர தலை பார்த்துக்கிற பாருடா. இந்த முன்னாடி இருக்கு பாரு சிவா இருக்கிற மாதிரி சிவாக்கு தலை ஒருத்தர் போனது கிடையாதா?
ம், பேர் அதை வாட்டி பிடிச்சிக்கிட்டியா?
சிவா குமரா எல்லாம் எங்க மாமன்.
ஆஹா, ஆமா, வேற சேலை கட்டி வந்து எவனுக்கு வேணாலும் போடலாமா?
ஏன் பாப்பா உளுந்தூர்பேட்டை பையன் சுத்துறா அந்த மாதிரியாடா நானு?
ஏய், நம்ம சொன்னா பேச்சு தானே வளரும்.
என்னடா வரைக்கிறா?
அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை,
ஏங்க பெரியவா
வல்லார ஒழிக்கீரை, வல்லாரி கீரை வாங்கிட்டேனா?
வல்லாரிக்கிற
சின்ன பொண்ணு நான் ஆசைப்பட்டேன்
யார் மேல?
யான் நெஞ்சுக்குள்ள அது என்னாச்சு?
பவால.
சம்மதம் வந்தாச்சு. அது என்ன?
சின்ன பொண்ணு ஆசைப்பட்ட ஏன் நெஞ்சுக்குள்ள அது என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு. அது என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு.
அடியே தாடியம்மா, இவன் கலகம் இல்லாமல் கற்ற இவன் விளக்கோ தமிழ் கலகம் இல்லாமல் கற்ற வினோதினி மருத வந்து பையனாரி வினோதினி மருத வந்து வினோதினி மருத வந்து அடியே தாடியம்மா, பையனாரி வினோதினி மருத வந்து ஐயா வந்தால் வினோதினி, ஐயா வந்தால் வினோதினி, வண்ணக்கிளியா போற, ஐயா வண்ணக்கிளியா போற, மாணவ கெட்ட வாங்கில, மாணவ கெட்ட வாங்கில
என்ன பண்ற?
ஏண்டா
என்ன பண்ற நீ?
ஓ என்ன கேக்குறீங்களா?
என்ன ஒண்ணு கேட்காத உங்க அக்கால கேட்டான்.
நீங்க யாரா கேக்குறீங்களா? அடிச்சுட்டு அதை தானே கேக்குறீங்க.
என்னது ஒண்ணு கேட்காத உங்க அம்மால கேட்டான்.
டேய் அவன் சொல்ல தானே வந்திருக்கலாம். எல்லாரும் 200 ரூபாய் சார்ஜ் போட்டுட்டு பின்னா
என்ன சொல்றப்போ? என்ன சொல்ற இப்போ நீ?
ஐயோ பாருங்க, வீட்டு விட்டு வரப்போ சொன்னாங்க எங்க அப்பா அம்மா, பாப்பா எங்க சாமம் போட போறேன், நாடத்துக்கு போறேன் கேட்டாங்க.
என்ன அது? ஆஹா, நேத்து நாம போட்டு வந்தோமா அந்த சாமான் என்னாச்சு?
டாய் திங்கக்கிழமை ஆடி ஒண்ணுடா,
எந்த ஜாமான்?
ஆமா
ஆடி பதம் கூழ் ஊத்துருவோம் 1ஆம் தேதி.
சாகா
ஆமா, நாம போட்ட சாமான் காலி ஆயிடுச்சா?
ஜாமான் போறதுல அந்த ஜாமான் கூழ் ஊத்துறத புது ஜாமானா இருக்கும்டா, புது தவளை புது ஜாமானா இருக்கும்.
ஆமா, நாம போட்ட சாமான், நாம ஒரிஜினல் சாமான் அன்னைக்கு போட்டோம்.
ஏய் புது பாத்திரம் இருக்கணும்.
அதுக்குதான்.
அதனால ஜாமான் இருக்கும். ஜாமான் போட போறேன் நாடகத்துக்கு போறேன் கேட்டாங்க எங்க அப்பா அம்மா.
ஆஹா
இல்ல அம்மா ஜாமான் போட போல நாடகம் தான் போறேன்னு.
ஆஹா ஆ
யார் சாமா நாடகம் கேட்டாங்க. ஐயா வழக்கம் போல ஆறுல பலாப்பட்டி வாத்தியார் சமா இருக்க, கிருஷ்ணராஜ வாத்தியார் சமா தானே.
ஆமா,
என்ன ஊரு கேட்டாங்க. ஐயோ செஞ்சி பக்கத்துல கடகன் குப்பம், கடகன் குப்பம் பக்கத்துல பாடி பள்ளன்னா. ஐயோ பாப்பா என்ன ஊரு கேட்டாங்க. பாடி என்னங்க
எது?
பாடி பள்ளம்
ஆமா, அவர் போற சிவப்பு சட்டை என்னங்க பாடி பள்ளத்துல பள்ளத்துல வச்சு அமுக்குங்கன்றியா?
பாடி பண்ணலம்மா.
ஆமா நானா பார்த்தது அவங்கள. ஆனா மூக்குங்க தான்.
மூக்குங்களை மீச இல்லாத ஏதாவது ஆடி மானம் கட்ட மாடு.
ஐயோ, ஆம்பளையா பார்த்தது கிடையாது.
ஒரு ஆம்பளைய பார்க்காது.
நாங்க பூலோகத்தை பெண்கள் கிடையாது.
ஆஹா, உன் ஆள் பார்க்க நீ கருப்பு சேலை கட்டிட்டு இருக்கும் போதே தெரியுது.
ஆமா, அதனால பாப்பா கருப்பாடா இது கரு நீளம்டா.
கரு நீளம் தான், ராத்திரில கரை இருந்தா தெரியுது.
ஆமா, கரு கடல் நீளம், கரு நீளம்.
ஆபத்தேடா இது. இந்த மாதிரி நீளம் கட்டினா ராத்திரில போனா தெரியாது. அதுக்காக தான் இதை கட்டுறது.
அதனால பாப்பா பாடி பண்ண நாடகம் போற தப்பு கிடையாது.
ஆ
பாடி பண்ண நாடகம் சுத்துப்படி கிராமம் வந்து பார்க்கும்.
ஆமா,
சுத்துப்படி கிராமம் என்னடா ஊருடா?
அதேதான் பக்கத்துல பக்கத்துல இருக்கிற ஊர் தான்.
தாடம்பு குப்பா, தரகணு குப்பா, கெங்கா வாரா, அப்புறம் என்ன பாடி பள்ளம், அப்புறம் என்ன ஊடா தேவதான பேட்டை, அன்னி ஊரு, அனந்தபுரம், சித்தேரி, மடமலை பேட்டை, சுத்தி ஒரு கிராமம் வந்து பார்க்கும்.
ஆமா, ஆ ஆமா, தேவதானம் பேட்டை. ம், ஆமா, மலை நெல்லிமலை. ம்,
நாடகம் கண்ணு பார்த்து பார்ப்பாங்க. பெரியவங்க வருவாங்க. பெரியவங்களுக்கு மேல உட்காந்தாலும் அவங்க மரியாதை கொடுத்து கீழே உட்காந்து சொன்னாங்க எங்க அப்பா அம்மா.
நீ
கடலோடத்தை பழப்படுத்தா குடும்பப்படுத்துறா வாடா போடா அப்படியா கடிச்சிட குடிச்சிருந்தா எதுவும் கேட்க மாட்டான். அடக்கு வரதை பத்தியா சபைக்கு வந்தா அப்புறம் பொண்ணா போது கால் நின்று போட்டு உட்காந்துக்கிறப்ப இம்பி அப்புறம் ஆம்பளையில ஆம்பளை உட்காந்து கால் நின்று போட்டு உட்காந்துக்கிறப்ப அந்த மாதிரி பொண்ணு கிடையாது. அடக்க உடக்கமான பொண்ணு.
இப்ப இவங்க எல்லாம் மேல உட்காந்துக்கிறாங்க, நீ கீழே உட்காந்துக்கிறியா?
ஆமா.
அடி இறங்கி மானம் கட்ட மாடு இறங்கி.
அம்மானு போறதுனாய யாரெல்லாம் உள்ள அங்காடி வந்துறாய தூ வர்ற
ஏந்தாம்மா, என்னம்மா அது? அடங்க, ஒரு ஊரை பார்த்தாலும் என்னமோ தேவடியாளுக்கு போந்தனா, நாடு மாறிக்கு பிறந்தனா, குடிசைக்காட்சி போந்தனா, கண்டாக்கூருன்ற.
இல்ல.
நாடு மாறிக்கு பிறந்தனா, குடிசைக்காட்சிக்கு பிறந்தனா, தேவடியாளுக்கு பிறந்தனா, வந்தம் போனு பிறந்தனா, ஆக மொத்தம் பிறந்துட்டுனா.
ஆமா.
நானும் கூத்தாடுறேன், என்னையும் 10 பேர் உட்காந்து பாக்குது. தேவடியாளுக்கு பிறந்தவங்க கூத்தாடுறேன், வாங்கடா போகணும் போறாங்க.
இல்ல
பேசுறேன் என்னமா?
பரவாயில்லடா.
வாமா.
ஏடா நானே ஆரியா அவர்தானா?
யாரு? என்னது தேவர் தான்.
அவங்க சொல்லிட்டு போனாங்க பாரு, அவங்களா அவங்க சொல்லிட்டு போனாங்க பாரு.
என்ன உனக்கு எதுக்கு ஓ ஆள் தேடி நிக்கிறிய?
ஆமாங்க.
டேய் வந்ததே அவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, யாருன்னு கேள்றா.
அவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னா நீ யாருமா?
ஏண்டா தெரியல என்ன?
எங்க காட்டுன தெரியலையா?
ஃபர்ஸ்ட்
நான் யாரு தெரியுது உனக்கு?
இல்லையா?
தெரியாதான் என்கிட்ட குட்டி சரி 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 அலமோற மாதிரி என்கிட்ட அலமோற நீனு.
ஆமா,
நான் யாரும் தெரியாது அலமோற நீனு.
எதுக்கு நான் ஆள மோதுறேன்?
ஹாய்,
நீ என்ன வச்சுக்கிற, நான் உங்ககிட்ட ஆள மோதுறேன்.
என்ன கேக்குற என்கிட்ட?
நீ யாருமா, எங்கிருந்து வர?
நான் யார் தெரியுமா?
ஆ
சொல்றேன்.
என்னது? எந்த நாக்கு நின்றாலும் இது கிடைக்காது.
யார்
என்னடா ஊர்ல பொம்முனட்டி வந்து விதத்தை அறக்க வெங்காயத்தை அறக்கான்ற.
பொம்பளை பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை.
இதெல்லாம் எங்க இருக்குது ஆம்பளைக்கு? எங்க பார்த்தாலும் முட்டு
என்னுடைய நாடு இருக்கிறது, என்ன நாடு விடாத மாபுரி பற்றியம்.
ஏற்கனவே. ஆமா
அப்பேர் விடாத பட்சத்தை தாரா தகத்தோடு பரிமாணம் செய்து வரும்படியாக வீராதி வீர வீர மாத்தாண்டல் சூராதி சூர சூர கம்பீரல் மிரண்ட பார்வை உரண்ட தோல் அகுவார உருவத்தை வளர்த்த யார் தெரியுமா?
ஆமா, உனக்கு அகண்ட மார்பு,
என்னது அப்படிட்ட மாதிரி இப்படி காமிக்கிறா?
அகண்ட மார்பு, மிராண்டா பார்வை,
மிரண்ட பார்வை.
கூரிய ரோமம், உருண்டையம் தோல்.
வீதி பலம் நடந்து வந்த கிட்டு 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 நாடுதா. அப்பேர் வீரம்
நீ சோர்னா இருக்கும்போது கிட்டுக்கிட்டு எல்லாம் ஆடிச்சுதான், எனக்கே நடக்கும்போது ஆடிச்சுதான் உடம்பு.
என்னது?
ஆனா இப்ப எதுவும் ஆடாது.
அப்பேர் விடாம ஒரு 8 ஆண்டு வர முடியாத என் பேர் தான் அரக்கிற குல திலகமா இருக்கிறேன் விடத்தரக்கல்.
ஆமா, நீ விதத்தார கண்ண ஆட்டி இந்த மாதிரி பொம்னாட்டியா ஆன?
ஆனா என்ன நான் சொல்வேன் மந்திரியாரே, ஆனா என்ன கால குறியை, ஆனா என்ன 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 மாறுது, என்ன மாறுது, அத கேட்கிறா.
ஆட என்னடா போடதை.
உள்ளே கலகிறாடா நீ.
பிரம்மதேவ மண்ணில் மயிலால மாற்றி எதை மாற்றி அமைக்க முடியுமாடி?
யார் யாரு தலையில எப்படி எழுதினான் அப்படித்தாமா நடக்கும்.
அப்படிதான் நடக்க குறைக்க அதை மாற்றி அமைக்க நடக்க மாடி.
உனக்கு ஆண்டவன் மயிரிலே எழுதி மண்டையால் மறைத்தான்.
மயிறு மண்டையால மண்டையில ஏதோ மயிரா பசங்களா
மண்டியில மலையாளம் மச்சான்.
மண்டையில எழுதி மயிரால் மறைச்சான்டா.
அப்படி இருக்கு வேறத்தில் பையா வேத்தராக மனைவாருக்கு மங்கள விடைபெற்று திக்கு விட்டு மார்க்கமா சென்று கொண்டிருந்தேன்.
ஆமா. ம்
ஆனா என் அரக்க என் குலத்தை கருவார்த்தால் அல்லவா அதர்மத்தாய் தரமர்த்த உலகத்து நாராயணன் என் குலத்தை எல்லாரும் கருவார்த்தல்லவா அவரை எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்று யார் ஒரு ராமனுடைய கண்ணுக்கு தென்படுகிறார்களோ அவங்களை பிடித்து அடியோசனம் அடிக்க வேண்டும், அவங்களை உதைக்க வேண்டும், அவங்களை பழி வாங்க வேண்டும்.
ஆமா போட்டோம். ஆமா.
அப்படி இருக்கிற மனைவியா இருக்கிற மங்களவழி விடைபெற்று திக்கு விஜயமாக போய் கொண்ட நேரத்திலே நாமம் போட்டு என் கண்ணில் வந்த சும்மா விட்டுவனா அந்த நாமம் போட்டு வந்தாலும் நம்ம குலத்தை கருவார்த்தா சொல்லி அந்த நாமம் போட்டு வந்த உடனே அடியா தண்டமானத்தான் யாரும் காப்பாற்றாமல்
ம் ஆமா. ஆஹா ஆஹா, அது யாரு?
அடியோதரம் அடுத்தவனை பார்த்த நாரத பெருந்த கேரன். ஆனா சண்டாள சாமத்துராகி நான் யாருன்னு தெரியாம அறியாம இப்பேற்பட்ட அடியோதரம் அடித்து எனக்கு திமுறுத்துவாய் அல்லவா?
ஐயோ,
இதற்கு எதிரால உன் வீரத்தால பேர்பட்ட காரியம் செய்தாய். உன் வீரமலை குன்றி, உன் வேகமலை குன்றி, ஆணவமலை குன்றி, நீ ஒரு பெண்ணாக போ என்று சபத்தை கொடுத்தார்.
ஆட என்னடா போட.
அந்த நாரத கொடுத்த சாபத்தை பிரகாரடி அம்மா.
ஆமா, இந்த பெண்ணு சாப விமோச்சனம் எப்பமா?
அப்படி வார்த்தை நாரத சாபம் கொடுத்தோன்னே அப்ப நாரதர் இங்க வருவது தெரியாம செய்து விட்டேன். என்னை பொறுத்து மாத்து சாபத்தை மாற்றி அவன் கேட்டவொடனே இது அப்ப சாபம் போட்டு எப்படி கேட்டவொடனே இந்த சாபம் எப்படி ஆகும் உன்னை போல அரக்கிற கூடி கலந்தால்
முதல்ல ஏற்கனவே எப்படி உருவத்தோடு திடகாத்தியமா இருந்தியோ அதே மாதிரி அரக்கனை ஒன்று சேர்ந்த ஒரு குழந்தை பெற்றார்.
உன் குலத்தை அரக்கிற கூடி கலந்தால் பெற்றால்தான் உன் பழைய உருவம் வரும்னு சொன்னார். அந்த வார்த்தையை கேட்டுடா இது என்ன
எந்த அரக்கண்டா இங்க இருக்கிறாங்க? எந்த அரக்கண்டை நாம தேடுறது?
யாரா என்ன போல ஆம்பளைக்கு யாரா இருக்காங்களா? அதே
அந்த மாதிரி சாப்பியும் அதாவது கோழி மத்திர சொரிச்சுக்கிட்டு மீசை வச்சுக்கிட்டு எந்த ஆம்பளைங்க திடகா?
இங்க யாரா ஆம்பளை யாரா நம்பாலும் வந்துக்கிறாரா? யாரா இங்க ஆம்பளை இருக்காங்களா?
இவங்க எல்லாம் ஆம்பளை இல்லாத எல்லாம் ஒரிஜினல் போட்டையா?
நானா சொன்னேன்
பூரா மழை காட்டுது.
ஏய், நீ என்னமா கேக்குற? நீ இங்க யாராவது ஆம்பளை இருக்காங்களா?
என் நாட்டுலடா.
அப்புறம் ஆம்பளை இல்லை என்னடி? ஏய்,
அதனால அம்மா நீ அதை கேட்காத சாபத்தை பிரகாரம் அதே போல நம்மள போல திரைக்கிழமை ஆம்பளை யாரா இருக்கின்றார்களா?
ஓ, இப்ப நீ ஆள் தேடிக்கிட்டு வந்துக்கிற. நாட்டுல சுத்தி பார்த்தா எவனும் இந்த மாதிரி ஆள்லாம் கிடைக்க மாட்டான்.
அதனால
காட்டை பக்கம் போய் பாருன்னு வச்சுக்க, நந்தவனம் சென்று காட்டு வழியா வந்தவன்னு வச்சுக்க, கானகம்.
காட்ட பக்கம் நந்தவனம் சென்றோம். அங்க இவரு கிடையாதுடா.
ஆனா இவரு கொஞ்சம் முக்கால் பாகம் தகும்.
பாத்திரம் உருவத்தை பேசாத பழம் காத்தாச்சு என்ன பயப்படுறாரா?
யாரு
ஆம்பளை எல்லாம் வந்து வாடி கூடி அழைப்பா.
அவர் மேல ஊந்தாருன்னா எறும்புழுக்கு எலும்பு கிடைக்காது, சப்பையா போடுவீங்க.
யாரு? ஏய், பாக்கிறதுக்கு ஓட்டா மர மாதிரி பாக்காரா? ஒரு நாளைக்கு எத்தனை ஆம்பளை பாக்குற உண்டு பத்து நீ நட பார்த்த கரைக்கு வர கேட்கிறா பாக்குற ஆம்பளையோட
நீ இதை பொத்துன்னு உடனே மேல ஊந்தான்னு வச்சுக்க, சப்பையா போடுவ.
நான் கேட்க வர்றாட்ட முன்ன மாதிரி அவர் பாருங்க.
ஒரே படியில போட்ட பைத்தங்க.
வியாபாரம் அவரே எனக்கு படியில போட்ட பைத்துங்க மாறிடா.
எப்பா ஏய் தம்பி மத்தளம் போனத அவரே இதுக்கு படியில போட்ட பைத்தங்காயா?
அவரு அது மாதிரி கேஸ் தான். அப்புறம் அவர் மட்டும் என்ன, அவர் மட்டும் என்னத்தா, அவரு படியில போட்ட
அவன்
அது ஆவி அடிச்சாலே நான் செத்துருவா.
பையத்துக்கத்தா.
கொஞ்சம் ஸ்ட்ரென்தா இருக்காத.
அது ஆவி அடிச்சாலே நமக்கு
ஓ, 1,01,000 சரிதான். அப்ப அடிக்க ஆவி.
அதனால அம்மா
வண்டியில இட்டு வரதான் காத்து படக்கூடாது.
இவர்தான்
என்ன ஊர்ல இவர் தானா அவர் தானா?
கரகனுக்குப்பா.
நம்ம முரளியா கேக்குற? முரளி ஒரு கால் பங்கு தேர்வு நீ வரையா?
ஐயா முரளி சீக்கிரம் அவனுக்கு ஒண்ணு புண்ணியம் பண்ண மாட்டேனே.
யாரு?
அதனால எட்ட போல அரைக்கிற கூட்டி கலக்க வந்திருக்கிறேன்.
ஆமா,
ஆனா போகலாமா? எங்க போன ஆள் கிடைக்கும்.
புறப்படு. கானகம் நந்தவனம் புறப்படு.
மாமலம் பெருக்கிய சோழிய நாடி, மாமலம் பெருக்கிய சோழிய மாறி வாரோடு அந்த மார்க்க சென்றால் எம்பள போல ஆறாவது கூடி கலக சொல்லி வந்திருக்கிற போகலாமா?
ஆமா, சாமம் தீரும். புறப்படு, போற
என் நாட்டுக்கு போனாலும் வளங்கூடிய பத்திராசம் தாய்த்து நாளாகிய பாரிப்பள்ள கிராமத்தில் அமர்ந்து வல்லனை போய்க்கு நல்விருத்த சக்தி ஒன்று சமயம் பல வராக்கும் அம்பாள் முத்து மாரியம்மன் பார்த்திருக்கும் சபரியா சுந்தருக்கும் யாவட்ட பேர்களுக்கும் கற்பில சிறந்த தாய்மார்களுக்கும் எதிர்கால இளைஞருக்கும் வருங்கால வரவிருக்கும் வேறவர் செய்யக்கூடிய நாட்டா பிரசித்த ஐயா திருமாத்தா ஒன்றிய அவர் பார்த்திருக்கும் நாடகத்தை கண்டிகளுக்கு வரும் சுற்றுப்புற கிராமத்திற்கும் நம்ம கம்பெனிக்கு இரண்டு நாடகத்தை வாய்ப்படுத்த பாடிப்பள்ளம் கிராம சோழ பார்த்திருக்கும் நம்ம கம்பெனி பண்டிட்டு எடுத்த சாத்திப்பட்டி பலாப்பட்ட சேர்ந்த சங்கடபுர நாடகசபா சகல உரிமையாளராக இருக்கும் பகவான் பேர் புனப்பெயராக கொண்ட கிருஷ்ணராஜ நாடகம் பார்த்திருக்கும். இன்னும் இருக்கும் நாடகம் உமக்கு ஓடுற வணக்கம். போகலாமா?
புறப்படு.
ஐயா நந்தாவாளா. ஐயா நந்தாவாளா தன்னை தேடி.
இன்னும் வினோதனியாக விதத்தரக்கன் மாறி போகின்ற நேரத்திலே இந்த கதை தெரிந்த மணிநகராபுரி ஆலய மதத்தரக்க சூரன் தற்பார்.